ஒரு வகுப்பில் அரையாண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுள் அன்பு மேலிருந்து பதினாலாவது இடத்திலும் கீழிருந்து முப்பதாவது இடத்திலும் உள்ளார். அத்தேர்வில் பதினைந்து மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை எனில் எத்தனை மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள்? ஒரே மாணவர் இரண்டு முறை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அப்படிங்கும் பொழுது அரையாண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் நமக்கு பதினாலு மற்றும் முப்பதை கூட்டும் பொழுது ஒரு ஒன்னை கழிச்சிடணும். நாற்பத்தி நாலு மைனஸ் ஒன்னு நாற்பத்தி மூணு கிடைச்சிரும். இதோட தேர்ச்சி பெறாதவர்களோட எண்ணிக்கையான பதினஞ்சை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் பொழுது மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாக இருக்கும். அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி ஐம்பத்தி எட்டு. அருள் என்பவர் இருபத்தி ஓரு பேர் கொண்ட ஒரு வரிசையில் வலதுபுறத்திலிருந்து எட்டாவதாகவும் மாறன் என்பவர் இடதுபுறத்தில் இருந்து ஏழாவது இடத்திலும் உள்ளனர். எனில் அருள் மற்றும் மாறன் ஆகிய இருவருக்கிடையே அமர்ந்துள்ளவர்களின் எண்ணிக்கை. மொத்தமா நமக்கு இருக்கக்கூடிய இருக்கைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு. இப்ப இரு நபர்களுக்கு இடையே அமர்ந்துள்ள நபர்களின் எண்ணிக்கையை தெரிஞ்சுக்க இந்த மொத்த எண்ணிக்கையான இருபத்தி ஒண்ணுல இருந்து இடமிருந்து இருக்கக்கூடிய தரமான ஏழு மற்றும் வலமிருந்து இருக்கக்கூடிய தரமான எட்டு இந்த ரெண்டையும் கூட்டி கழிச்சிருங்க. இருபத்தி ஒண்ணு மைனஸ் பதினஞ்சுன்னு கிடைக்குமா? கழிச்சிட்டா விடை ஆறு. அப்ப இந்த இரண்டு நபர்களுக்கு இடையே அமர்ந்துள்ள நபர்களின் எண்ணிக்கை ஆறாக இருக்கும். அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி ஆறு. நான் ஒரு வரிசையில் இருபுறமும் இருந்து பதினோராவது இடத்தில் உள்ளேன் எனில் அவ்வரிசையில் உள்ள மொத்த நபர்களின் எண்ணிக்கை எத்தனை? அப்ப இடது பக்கத்துல இருந்து எண்கள் போட்டுக்கோங்க. பதினோராவது இடத்தை மார்க் பண்ணிக்கலாம். அதே போல வலம் இருந்தும் நாம எண்களை ஒன் டூ த்ரீன்னு போட்டு பதினோராவது இடத்தை மார்க் பண்ணிக்கலாம். மொத்த நபர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது இடமிருந்து உள்ள தரமான பதினொன்னு பிளஸ் வலமிருந்து உள்ள தரமான பதினொன்னோட சேர்த்து நாம ஒரு ஒன்னை கழிக்கணும். ஏன்னா இங்க அந்த குறிப்பிட்ட நபர் இரண்டு முறை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவார். அப்ப இருபத்தி ரெண்டு மைனஸ் ஒன்னு இருபத்தி ஒன்னு. அப்ப வரிசையில் உள்ள மொத்த நபர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்னு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஒன்னு.
ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் உள்ள ஒரு வகுப்பில் யாழினி என்ற மாணவி மேலிருந்து எட்டாவது தரவரிசையில் உள்ளார். அடுத்த முனையிலிருந்து அவரது தரவரிசை என்ன? இப்ப அடுத்த முனையிலிருந்து அவரோட தரவரிசையை தெரிஞ்சுக்க மாணவர்களோட மொத்த எண்ணிக்கையான ஐம்பத்தி ரெண்டுல இருந்து மேலிருந்து உள்ள தரமான எட்டை கழிச்சிடலாம். தரத்துல அந்த மாணவி மேலிருந்து ஒரு முறை கீழிருந்து ஒரு முறைன்னு இரண்டு முறை கணக்குல வர வேண்டியது இருக்கும். இங்க நாம ஒரு முறை தான் எடுத்திருக்கோம், அதனால இன்னொரு ஒன்னை கூட்டுறோம். அப்ப நாற்பத்தி நாலு கூட்டல் ஒன்னு நாற்பத்தி ஐந்து. இப்ப அடுத்த முனையிலிருந்து அவரோட தரவரிசை என்னவாக இருக்கும்னு பார்த்தா நாற்பத்தி ஐந்து. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி நாற்பத்தி ஐந்து. இருபத்தி மூணு பேர் கொண்ட வகுப்பில் மாறன் என்பவர் ஆதவனை விட ஏழு இடங்கள் முன்னதாக உள்ளார். கடைசியிலிருந்து ஒன்பதாவது இடத்தில் ஆதவன் இருந்தால் முதலிலிருந்து மாறன் எத்தனையாவது இடத்தில் இருப்பார்? இருபத்தி மூணு இடங்கள் நம்ம எழுதிக்கலாம். கடைசி எண்ணான இருபத்தி மூணுல இருந்து ஒன் டூ த்ரீ கவுண்ட் பண்ணினா நமக்கு ஒன்பதாவது இடம் பதினைந்தா இருக்கும். இங்கதான் ஆதவன் இருக்காரு. இவருக்கு ஏழு இடங்கள் முன்னதாக மாறன் இருக்காரு. அப்ப பதினைந்துல இருந்து அடுத்து ஒன் டூ த்ரீ கவுண்ட் பண்ணுங்க. ஏழாவது இடத்துல மாறனை நம்ம நோட் பண்ணிக்கலாம். அப்போ இங்க ஒண்ணுல இருந்து பாத்தீங்கன்னா மாறன் எத்தனாவது இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்தா எட்டாவது இடத்துல இருப்பார். அப்ப மாறன் என்பவர் முதலிலிருந்து எட்டாவது இடத்தில் இருப்பார். அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி எட்டு. ஒரே வரிசையில் நின்றிருக்கும் இருபது சிறுமிகளில் தீபா இடது ஓரத்திலிருந்து ஐந்தாவதாகவும் பூஜா வலது ஓரத்திலிருந்து பத்தாவது இடத்திலும் நிற்கின்றனர். பூஜா தீபாவை நோக்கி ஐந்து இடங்கள் நகர்கிறார். எனில் பூஜா இடது ஓரத்திலிருந்து எந்த இடத்தில் நிற்கின்றார்? நகர்த்தினா இப்ப பூஜா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு. இப்போ பூஜா இடது ஓரத்திலிருந்து எந்த இடத்துல நிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாவது இடம். இப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி ஆறு. மாணவர்கள் வரிசையில் நிற்கின்றனர். அதில் சத்யா என்ற மாணவர் இடது ஓரத்திலிருந்து ஆறாவதாகவும் ராகவ் என்ற மாணவர் வலது ஓரத்திலிருந்து எட்டாவதாகவும் நிற்கின்றனர்.
சத்யாவிற்கும் ராகவிற்கும் இடையில் எவரும் நிற்கவில்லை எனில் வரிசையில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை என்ன? சத்யாவுடைய இடமான ஆறுக்கு அடுத்ததா நம்ம ராகவன் நிறுத்தணும். இப்ப ஏழுங்கிற இடத்துல ராகவன் நிறுத்திக்கலாம். மொத்தம் நமக்கு எட்டு இடங்கள் இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ராகவ் அப்படிங்கிற மாணவர் வலது ஓரத்துல இருந்து எட்டாவதா நிக்கணும். எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த எண்களை எடுத்துக்கலாம். அப்படிங்கும் பொழுது மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை நமக்கு இங்க ஆறு பிளஸ் எட்டு பதினாலாக இருக்கும். அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி பதினாலு. கதிர் மாணவர்கள் உள்ள வரிசையில் நடுவில் நிற்கின்றான். அவன் முன்பகுதியிலிருந்து ஏழாவதாக நிற்கின்றான் எனில் அவனுக்கு பின்னால் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை? இதுல முதல்ல பாத்தீங்கன்னா கதிருடைய இடம் நடுவுல இருக்கு. அதோட முன்பகுதியிலிருந்து ஏழாவதா நம்ம அவரை நிறுத்துறோம். அப்ப அவருக்கு முன்னதாக ஆறு பேர் இருக்காங்க. அதே போல அவருக்கு பின்னாடியும் எவ்வளவு பேர் இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ஆறு தான் இருக்கணும். அப்ப ஏழுங்கிற எண்ணை தாண்டி ஆறு எண்களை எழுதிடலாம். அப்படி எழுதி பார்த்தா நமக்கு கதிருக்கு பின்னால் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை ஆறு. இங்க சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆறு. ஒரு வரிசையில் குமார் முன்னால் இருந்து பத்தாவதாகவும் வீரா பின்னால் இருந்து இருபத்தி ஐந்தாவதாகவும் நகுல் என்பவர் இருவருக்கும் நடுவில் நிற்கின்றார். அவ்வரிசையில் ஐம்பது பேர் உள்ளனர் எனில் முன்னால் இருந்து நகுலின் நிலை யாது? அப்ப இங்க நம்ம ஐம்பதுங்கிற இடத்துல இருந்து இருபத்தி ஐந்து இடங்கள் தாண்டி வந்து பார்த்தோம்னா வீராவினுடைய இடம் இருபத்தி ஆறாக இருக்கும். இப்ப இந்த இரண்டு பேருக்கும் நடுவுல நகுல் நிக்கணும். அப்ப நடுவுல வரக்கூடிய இடத்தை கண்டுபிடிங்க. நகுல் முன்னால் இருந்து எந்த நிலையில் இருப்பார் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு தான் நகுலோட இடம். அப்ப நகுல் இருவருக்கும் நடுவுல இருக்கிறதுனால முன்னால் இருந்து நகுலோட நிலை பதினெட்டாக இருக்கும். அப்ப இங்க சரியான பதில் ஆப்ஷன் டி பதினெட்டு. ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஆறு ஐந்து மூணு நாலு இரண்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு நான்கு ஐந்து ஒன்பது இரண்டு ஒன்பது ஏழு ஆறு நாலு ஏழு என்ற எண் தொடரில் ஒன்பது என்ற எண்ணை தொடர்ந்து ஆறு என்ற எண்ணை வலப்பக்கமாக கொண்டு வரும் ஏழுகளின் எண்ணிக்கை யாது?
அது போல வரக்கூடிய குழுக்களை மட்டும் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கலாம். அப்ப பாத்தீங்கன்னா இங்க ஏழு வரக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பது ஏழு ஆறு, ஒன்பது ஏழு இரண்டு, ஒன்பது ஏழு ஆறுங்கிற மூன்று தொகுதிகள் கிடைச்சிருக்கு. இதுல ஒன்பது ஏழு ஆறு தான் நாம செலக்ட் பண்ண வேண்டிய தொகுதின்னு பார்த்துட்டோமா? அப்ப அது போல அமையக்கூடிய தொகுதிகள் இங்க இரண்டு. அப்ப ஒன்பது என்ற இலக்கத்தினை தொடர்ந்து ஆறு என்ற இலக்கத்திற்கு முன்னதாக கொண்டு வரும் ஏழுகளின் எண்ணிக்கை இரண்டு ஆகும். அப்ப இங்க சரியான பதில் ஆப்ஷன் ஏ இரண்டு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் எத்தனை முறை இரு அடுத்தடுத்த எண்களின் வித்தியாசம் மூணு என வருகிறது? அப்ப இங்க நமக்கு கொடுக்கப்பட்ட எண்கள்ல இரண்டு எண்களுக்கான வித்தியாசத்தை கண்டுபிடிங்க. எட்டுல இருந்து அஞ்சை கழிச்சோம்னா மூணு. இதே போல ஆறுல இருந்து மூணை கழிச்சாலும் மூணு. எட்டுல இருந்து ஐந்து கழிக்கும் பொழுது மூணு. ஏழுல இருந்து நாலை கழிச்சாலும் மூணு. அதே போல நாலுல இருந்து ஒன்னை கழிச்சாலும் நமக்கு மூணு. ஒன்பதுல இருந்து ஆறை கழிச்சா மூணு. மற்ற எண்களையும் கழிச்சு பார்த்துக்கலாம். இப்ப இந்த இடத்துல கழிச்சா மூணு வரக்கூடியது மாதிரியான தொகுதிகள் எத்தனை கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. அப்ப இரண்டு அடுத்தடுத்த எண்களின் வித்தியாசம் மூணு என வருவது ஆறு முறை வந்துள்ளது. அப்ப இங்க சரியான பதில் ஆப்ஷன் சி ஆறு. கீழ்கண்ட தொடரில் மூன்று என்ற எண்ணிற்கு முன்னதாகவும் ஏழு என்ற எண்ணிற்கு பின்னதாக வராமலும் உள்ள ஐந்துகளின் எண்ணிக்கை யாது? அது போன்ற தொகுதி எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஐந்து மூணு, ஐந்து மூணு, ஐந்து மூணு, ஐந்து மூணு. ஏழு என்ற எண்ணிற்கு பின்னதாக வராம இந்த ஐந்து இருக்கணும். அப்ப மொத்தம் ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. அப்ப நாலு முறை வந்திருக்கு. அப்போ மூணு என்ற எண்ணிற்கு முன்னதாகவும் ஏழு என்ற எண்ணிற்கு பின்னதாக வராமலும் உள்ள ஐந்துகளின் எண்ணிக்கை நாலு இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி நாலு. பாலிசி என்ற வார்த்தையை ஆங்கில அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தினால் எத்தனை எழுத்துக்கள் தமது நிலையிலிருந்து மாறாமல் இருக்கும்? முதல்ல இந்த வார்த்தையை எழுதிக்கலாம். அடுத்து இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களையும் அகர வரிசைப்படி எழுதலாம். அப்படி எழுதும் பொழுது சி I L O P ஒய்னு கிடைக்குதா? இதுல தனது நிலை மாறாம இருக்கக்கூடிய எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா எல் மற்றும் ஒய். அப்ப தமது நிலையிலிருந்து மாறாமல் உள்ள எழுத்துக்களின் எண்ணிக்கை இரண்டு. சரியான பதில் ஆப்ஷன் டி இரண்டு.
இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ற வார்த்தையில் ஒன்னாவது எழுத்து இரண்டாவது எழுத்துடனும் மூன்றாவது எழுத்து நாலாவது எழுத்துடனும் மாற்றிக்கொள்ளப்பட்டால் வலது புறத்திலிருந்து மூணாவதாக அமையும் எழுத்திற்கும் இடது புறத்திலிருந்து நாலாவதாக அமையும் எழுத்திற்கும் நடுவே அமையும் எழுத்து என்ன? இப்ப இந்த இரண்டு எழுத்திற்கும் நடுவுல அமையக்கூடிய எழுத்து எதுன்னு பாருங்க. யு. எஸ்ல இருந்து மூன்றாவது எழுத்து யு, அதே போல ஓவிலிருந்து மூன்றாவது எழுத்தும் யு. அப்ப நடுவுல அமையக்கூடிய எழுத்து யு. இப்ப வலது புறத்திலிருந்து மூணாவதாக அமையும் எழுத்திற்கும் இடது புறத்திலிருந்து நான்காவதாக அமையும் எழுத்திற்கும் நடுவே அமையும் எழுத்து யு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ யு.